வாழ்க வளமுடன். கதை பார்ப்போமா? இப்போ ஒரு அருமையான கதை சொல்ல போறேன், அதை எல்லாரும் கவனமா கவனி. ஒரு நாள் வந்து லட்சுமி தேவி பெருமாள், அவருடைய கணவர் பேர் என்னது? பெருமாள். அவர்கிட்ட வந்து ஒரு வரம் கேட்டாங்களாம். அவங்க வந்து அவருக்கு எப்பயுமே லட்சுமி அம்மா, லட்சுமி வந்து நாராயணர் பெருமாளுக்கு என்ன செய்வாங்க, கால் அமுக்கி விட்டே இருப்பாங்களே, பார்த்துருக்கீங்களா? அவங்களுடைய ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா, வீடியோ எதுவும் பார்த்தாங்கன்னா என்ன செய்வாங்க, பெருமாள் வந்து சயனத்தில் படுத்திருப்பாரு, லட்சுமி தேவி என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு கால் அமுக்கி விடுவாங்க. லட்சுமி தேவி கால் அமுக்கி விட்டுருப்பாங்க, பெருமாள் படுத்திருப்பார்ல, சயன கோலத்துல தான் இருப்பாரு. அவங்க பல வருடங்களா பல யுகங்களா அவங்களுக்கு அந்த அவங்க வந்து எப்பயுமே கால் அமுக்கி விட்டுட்டு தான் இருப்பாங்களாம். அவங்களுடைய கடமையை வந்து மெச்சி என்ன பண்ணாராம் பெருமாள், என்ன சொன்னாராம், உனக்கு ஏதாவது ஒரு வரம் தரேன் அப்படின்னாராம். சொல்லவும் அவர் கேட்டாராம், எனக்கு நீங்கள் வரம் தரலன்னா என்னுடைய பக்தருக்கு நான் வந்து கேட்குறத நான் கொடுக்கணும், அவங்களுக்கு செல்வத்தை கொடுக்கணும்னு சொன்னாராம். சரி, இந்த அம்மா வந்து இவ்வளோதான் நமக்கு சிரத்தையாக கடமை பண்ணுறாங்க, உடைய கடமையை சிரத்தையாக பண்ணுறாங்க, அதனால இவங்களுக்கு அந்த வரத்தை கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அந்த வரத்தை கொடுத்தாராம். கொடுத்துட்டு அப்புறம் யோசிச்சாராம், நான் செல்வத்தை கொடுப்பேன், தேவைப்படும் போது வாங்கிக்குவேன். என்ன சொன்னாரு, கொடுத்துட்டு நீ கொடுப்பம்மா, நான் வந்து வாங்கிக்குவேன், தேவைப்படும் போது வாங்கிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். சரின்னு சொல்லிட்டு இது யாருக்கு தெரிஞ்சிச்சுன்னா சரஸ்வதி. யாரு சரஸ்வதி அம்மா? யாரு? லட்சுமிக்கு அடுத்து சரஸ்வதி அம்மா என்ன, எதுக்கு அதிபதி? அவங்க என்ன சொன்னாங்களா, அவங்க வந்து அவங்களுக்கு அவங்க கணவர் வந்து வரம் கொடுத்துட்டாரு, அப்ப நீங்க எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும்னு சொன்னாராம். கேட்டாங்களா அந்த அம்மா, என்ன கேட்டாங்க? சரஸ்வதி தேவி யார்கிட்ட கேட்டாங்க? பிரம்மாட்ட வரம் கேட்டாங்களாம். கேட்டதுக்கு அவர் சொன்னாரா, சரி நான் உனக்கு வரம் தரேன், உனக்கு அதே மாதிரி நீ வந்து உன் மக்களுக்கு நீ வந்து நினைச்ச வரத்தை கொடுக்கலாம், அவங்க கேட்கறத நீங்க கொடுக்கலாம், செல்வத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். கொடுக்கலாம்னு சொல்லவும் அந்த அம்மா என்ன செஞ்சான், அவங்களோட எனக்கு பெருசா இருக்கணும் வரம் அப்படின்னாங்களாம். எப்படி இருக்குன்னாக, அவங்களோட பெருசா இருக்கணும். அவரு கொடுத்துட்டேலாமா அப்படின்னாரு. இந்த அம்மா போக மாட்டேன்ச்சான், எனக்கு அவங்களோட சிறப்பா இருக்கணும் வரோம் அப்படின்னு சொல்லிச்சான். சொன்னோன்னா அவர் என்ன செஞ்சாரா, இப்ப நாராயணர் வந்து கொடுத்தார்ல, பெருமாள் கொடுத்தார்ல லட்சுமிக்கு வரத்தை, அந்த வரத்தை வந்து அதை விட சிறப்பான வரம் நான் கொடுக்கணும்னா, நீ வந்து அவங்களுக்கு கல்வி வளம் கொடுப்ப, உன்னுடைய வளத்தை வந்து யாருனாலையும் அபகரிக்க முடியாது. செல்வத்தை கொள்ளையடிக்கலாம்ல. இப்போ ஒரு வீட்டுல நகை பணம் கொண்டு போட்டிருக்கீங்க, இப்ப நகையே வச்சிருக்கீங்க, பணமே வச்சிருக்கீங்க, இது ஒரு நாளைக்கு ஒருத்தட்ட இருக்கு, இன்னொரு நாளைக்கு இன்னொருத்தட்ட போயிரும்ல, போயிருமா இல்லையா? வீடு வாச மனை எல்லாமே எல்லாருக்கும் சொந்தமா? சொந்தம் இல்ல, சொந்தமாப்பா?
இப்ப இல்லாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை பேர் இருக்காங்க? இப்ப வந்து ஒருத்தட்ட நிறையா இருக்கும், ஒருத்தட்ட குறைவா இருக்கும். ஒரு சிலர்ட்ட என்ன இருக்கும், அந்த செல்வம் வந்து இன்னொருத்தட்ட போயிடும். அப்ப அந்த செல்வம் வந்து நிலையில்லாம ஒருத்தட்ட மாறி போகுதுல. ஆனா சரஸ்வதி கொடுக்குற அந்த செல்வத்தை யாருனாலையும் கொள்ளையடிக்க முடியாது. உண்மைதானே? உண்மைதானேப்பா?
Yes, miss.
அப்ப செல்வத்துள் குறள் சொல்லுங்க. செல்வத்துள்
செல்வத்துள் செல்வம் நற்செல் செவி செல்வம்.
செவி செல்வம்.
செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
சத்தமா சொல்லு.
செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
எந்த செல்வம் சிறப்பு?
அச்செல்வம்.
கல்வி செல்வம். கல்வி செல்வம். அப்ப கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
சிறப்பு.
யாருக்கு சிறப்பு? கற்றவங்களுக்கு. பணம் காசு இருந்தாலும் அது அவ்வளவு சிறப்பு கிடையாது, அவங்களுக்கு பார்ப்பாங்க. ஆனா அந்த செல்வம் இன்னொருத்தட்ட மாறி போயிடும். நிலையில்லாத செல்வம் அது. நிலையான செல்வம் எது? கல்வி செல்வம். அப்ப அதனாலதான் ரவிவர்மர் ஓவியம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரவிவர்மர் ஓவியம் வரைஞ்சாரா சரஸ்வதி தேவி கால் மேல கால் போட்ட மாதிரி. அப்ப கற்றவங்களுக்கு பாத்தீங்களா எவ்வளவு சிறப்பு இருக்குன்னு. கல்வி செல்வம் உலகத்துல தலை சிறந்த செல்வம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இந்த வயசுல உங்களுக்கு என்ன தேவை?
கல்வி படிப்பு கல்வி செல்வம்.
என்ன தேவை? கல்வி செல்வம். அதை முறையா நீங்க படிச்சு நீங்க மனதுல பதிஞ்சு உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நீங்க எடுத்துக்கணும், சரிங்களா? இது தொழில் கல்வி. இப்போ நீங்க கத்துக்கிறது வாழ்க்கை கல்வி, சரிங்களா? வாழ்க்கையில எப்படி வாழணும், நம்மளுடைய வாழ்க்கை முறைகளை எப்படி அமைச்சுக்கணுங்கிறத யோகாவுடைய குணம் சிறப்பு. அப்ப அந்த செல்வத்தை நீங்க கத்துக்கிறீங்க, சரிங்களாப்பா? ஓகேப்பா. அப்ப என்ன செல்வம்? நிலையான செல்வம்.
கல்வி செல்வம்.
அப்ப கல்வி செல்வத்துக்கு நீங்க என்ன பண்ணணும்? உங்களுடைய கடமை என்ன?
படிக்கிறது.
படிக்கிறது மட்டும்தான் கடமை. நல்லா படிக்கணும், புரிஞ்சு படிக்கணும். நல்லா படிக்கணும், எப்படி படிக்கணும்? புரிஞ்சு படிக்கணும், சரிங்களா? ஓகேவா? அந்த கலை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? அது மைண்ட்ல வச்சுக்கிங்களா?
Yes.
எப்பயுமே மைண்ட்ல வச்சுக்கிங்களா? ஓகேடா, கிளாப் பண்ணுங்க.